ونور جماله صلى الله عليه وآله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وصحبه ولجميع المؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹுடைய அருள் பெரும் கிருபையால் பத்தொன்பதாவது நோன்பை நாம் வைத்திருக்கிறோம். மூன்றில் இரண்டு பகுதி நம்மளை விட்டு கடக்கப் போகிறது. அல்லாஹ் மிகப்பெரிய அருள் செய்தான் இந்த வருடத்தில். அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த காலத்தையும் இன்னும் வாழ்நாளில் அதிகமாக ரமலானை சந்திக்கும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவாராக. நேற்றைய தினம் முஹாஜிர் சஹாபாக்களுடைய அந்தஸ்துகளை நம்ம பார்த்தோம். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இணையாக அன்சாரி சஹாபாக்களையும் புகழ்ந்து சொல்றோம். அன்சாரிகளுடைய தியாகத்தை போன்று உலகத்தில் யாருமே பண்ண முடியாது. ஹதீஸ்கள்ல நம்ம பார்த்தோம்னா அவர்களுடைய தியாகங்களுக்கு இணையாக எந்த மனிதரையும் செய்துவிட முடியாது. அவ்வளோ பெரிய தியாகங்களை செய்தார். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜம்ரத்துல் அகபா மக்காவில் இருந்துகிட்டு ஹஜ்ஜிக்கு போற போகும்போது இந்த அன்சாரி சஹாபாக்கள் போய் சந்திப்பாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் உள்ளவங்க யாருமே ஏற்றுக்கொள்ளணும்னு இந்த ஹஜ்ஜிக்கு வர்றவங்களை மறைமுகமாக சேர்ந்து போய் இஸ்லாத்தின் பால் அழைப்பு கொடுப்பாங்க. இதுக்கு பேர் ஜம்ரத்துல் அகபான்னு சொல்லுவாங்க. ஒன்னாவது ரெண்டாவது அப்படின்னு சொல்லி முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் இந்த மாதிரி இந்த மாதிரி சந்திக்கும் போது மதினாவாசிகளை சந்தித்தாங்க. அப்படி சந்திக்கும் போது அங்கேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க ஹிஜ்ரத்து செய்து வரணும், உங்களுக்கு முழு பாதுகாப்பு நாங்க தருவோம், எங்க நாட்டிற்கு வாங்க அப்படின்னு அவர்கள் உறுதிமொழி கொடுத்து ஒப்பந்தம் பண்ணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாலேயே ஊர் முழுக்க இஸ்லாமா மாறிடுச்சு.
ஊர் முழுக்க இஸ்லாமாக மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அந்த ஊர் த தயாரிக்கப்பட்டது போலேயே ஆக்கி வச்சிருந்தாங்க சஹாபாக்கள். எவ்வளவு பெரிய மகத்துவமிக்க ஒரு விஷயம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா அவ்வளவு அற்புதமா சொல்வார், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம். ஹிஜ்ரத் செஞ்சு மக்கள் வருவதற்கு முன்னாலேயே அவர்களுடைய ஈமானை பரப்பிருந்தால் பரிபூர்ணமாக இருந்தது. அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஹிஜ்ரத் செஞ்ச மக்காவாசிகள் வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ஈமான், இவங்க சொல்லி ஈமான் கொள்ளலை, அதற்கு முன்னாலேயே அவர்கள் ஈமான் பெற்றுவிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டு நபர்களுக்கு மேலாக அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஒரு நிகழ்வை செய்தவர்கள் அன்சாரிகள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா சொன்னா, வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊது வ யுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சில போர்கள்ல இருந்து கனிமத்து பொருட்கள் வரும். இந்த கனிமத்து பொருட்களை என்ன செய்வாங்க, அப்படியே முஹாஜிர்களுக்கே கொடுத்துருவாங்க, முஹாஜிர்களுக்கே கொடுத்துருவாங்க, அன்சாரிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லும் பொழுது சொன்னாங்க, அன்சாரிகளை கனிமத்த பொருள் இருக்குது, அன்சாரிகள் கூப்பிட விட்டாங்க. கூப்பிட விட்டு சொன்னாங்க, என் அருமை தோழர்களை, மதீனத்து வாசிகளே, இதோ கனிமத்து பொருட்கள் இருக்கிறது, இது எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணும் தான். ஆனா என்னுடைய விருப்பம் இதை முஹாஜிர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் என்னை எடுத்து செல்கிறீர்களா, இல்லை இந்த பொருட்களை எடுத்து செல்கிறீர்களா என்று நான். முஹாஜிர்கள் இந்த பொருட்களை எடுத்து செல்லட்டும், ஆனால் நீங்கள் இந்த ரசூலை எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னாங்க. அன்சாரிகள் சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்களே எங்களுக்கு போதும், எங்களுக்கு அந்த பொருள் அது அப்படியே முஹாஜிர்களுக்கு கொடுத்து விடுங்கள், எங்களுடைய உள்ளத்தில் எந்த கபடமும் கிடையாது என்று சொன்னாங்க. அதைத்தான் அல்லாஹ் இங்க சொல்லுவான். தனக்கு தேவை இருந்தும் அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போது எந்த பொறாமையும் படாதவர்கள் முஹாஜிர் அன்சாரி சஹாபாக்கள். எவ்வளவு பெரிய ஒரு வாக்கியம் கிடைக்கும். அதையே தாண்டி அல்லாஹ் தஆலா இன்னொரு விஷயத்தை அதுல சொல்றான், வலவுக்கான பிஹிம் ஹஸாஸா, தனக்கு தேவை இருந்தும் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதை பற்றி அவங்க பொறாமப்பட மாட்டாங்க. தனக்கு தேவை இருக்கும், ஆனாலும் அடுத்தவர்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஆயத்துக்கு பின்னால் ஒரு சம்பவம் ஒன்று எழுதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு ஒருத்தர் வந்து விருந்தாளியா வருவார்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்லுவாங்க, ஏதாவது பொருள் இருக்குதா, சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்குதா? அவங்கள்ட்ட எதுவுமே இருக்காது, வெறும் தண்ணீர் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்கு. அந்த டைம்ல எதுவுமே இல்லை. அப்ப சொன்னாங்க, இவர் என்னுடைய விருந்தாளி, இவர் யார் உபசரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்ப அன்சாரி சஹாபி ஒருத்தர் என்று, யார சொல்லலாம் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போயாச்சு. இரவு நேரத்துல போறாங்க. இரவு நேரத்துல போனா அங்க மனைவிட்ட கேட்கிறாங்க, என்னம்மா சாப்பாடு இருக்குது? எங்க நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவுமே இல்லை, நம்ம குழந்தைகள் மட்டும் சாப்பிடுற அளவுக்கு தான் பொருள் இருக்குது, உணவு இருக்குது. குழந்தைகள் மட்டும் சாப்பிடலாம், அவ்வளவு கொஞ்சம் குழந்தைகள் எவ்வளவு சாப்பிடுறது, கொஞ்சமா தான் சாப்பிடும், அது மட்டும் சாப்பிட்றதுக்கு தான் உணவு இருக்குது. நம்மளுக்கு சாப்பிட்றது கூட உணவு இல்லை. நான் ரசூலுல்லாஹ் அவர்களை சொல்லிட்டு அவங்களுடைய விருந்தாளியை நான் கூட்டிட்டு வந்துட்டேன், இப்ப என்ன செய்யலாம்? இப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, நீங்க அவரை கூட்டிட்டு வாங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, நீங்க சாப்பாடை கொண்டு போய் வையுங்க, விளக்க நான் வந்து சரி செய்யற மாதிரி அணைச்சிடுறேன். அணைச்ச பிறகு நம்முடைய பிள்ளைகள் சாப்பாடு கேட்டு அழுக போகும்போது ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சு நான் என்ன செஞ்சிடறேன், அவங்கள தூங்க வச்சிடுறேன். நம்ம விளக்க அணைச்ச பிறகு நீங்களும் நானும் சாப்பிடுற மாதிரி ஒரு பாவனையை காட்டுவோம், அதை பார்த்து அவர் அந்த உணவை சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு செய்யறாங்க. அதே மாதிரியே அந்த விருந்தாளியை கூட்டிட்டு வரப்படுது. வீட்டுல அவங்க சா இருக்கிற சாப்பாட்டை கொண்டு போய் அவர் பக்கத்துல வைக்கப்படுது. இவர் நம்ம அந்த அந்த விளக்க சரி செய்யற மாதிரி அமைச்சிடுறாங்க. பிள்ளைகள் அதுக்கு முன்னால பேசி சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடுறாங்க. இங்க ரெண்டு பேரும் இருட்டு, மூணு பேரும் இருட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் சாப்பிடுற மாதிரி அந்த பாவனையை காட்டுறாங்க. இவர் சரி அவங்களும் சாப்பிடுறாங்க போடுன்னு சொல்லிட்டு இவரும் எடுத்து திருப்தியா சாப்பிடுறாரு. காலையில் விடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குவதற்கு முன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அற்புதமான காரியத்தை செய்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து உங்களை பற்றி பாராட்டி சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தேவை இருந்தும் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த சங்கடமும் இல்லாமல் கொடுத்தவர்கள் என்று அல்லாஹ் உங்களை பார்த்து சொல்லியது மட்டுமல்ல, உமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், கஞ்சத்தனம் இல்லாதவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் அவங்களை பற்றி பெருமையை கொண்டு பேசுகிறான் அப்பா. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை பார்த்து அவ்வளோ இது அல்லாஹ் ஜல்ல தஆலா அவ்வளவு உயர்வான வாசகத்தை சொல்லியிருக்கிறார். இவங்கள மாதிரி யாரும் வர முடியாது. ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல ஒருத்தன் வரலாம், அடைக்கலம் கேட்டு ரெண்டு பேர் வரலாம்.
இன்னைக்கு உலகத்துல எடுத்துக்கிறீங்களே, அகதிகளுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் ஏற்பட்டு இருக்கு. தனக்கென்று எந்த ஒரு சொந்தம் இருக்காது, ஒன்றும் இருக்காது, இடம் வாங்க முடியாது, இருக்கிற வரையும் சம்பாதிக்கலாம், சாப்பிடலாம், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் எல்லா நாட்டிலையும் இருக்கு. அகதிகள் எவ்வளவு பெரிய பாடுபடுகிறார்கள், அவதிக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்பது நம்மளுக்கெல்லாம் தெரிந்த விஷயம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அந்த அன்சாரிகள் ஒட்டுமொத்த ஒரு சமூகம் அப்படியே இடம்பெயர்ந்த மதீனாவுக்கு வருகிறது. அனைவரையுமே அடைக்கலம் கொடுத்தது மட்டுமல்லாமல் சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டார்கள். தீனுடைய சகோதரர், இது என்னுடைய சகோதரர்கள் என்று சொன்னார்கள். அப்படியே தன்னுடைய சொத்துல சரிபாதியை கொடுத்தார்கள். எந்த எந்த நாட்டு மக்களும் இந்த மாதிரி கொடுக்க முடியாது. அன்சாரிகள் செய்தார்கள். தீனுக்காக வேண்டி தன்னுடைய அகதிகளாக வந்தவர்களை, ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை ஒட்டுமொத்த பேர்களை தன்னுடைய சொந்த சகோதரர்களை போன்று அரவணைத்த ஒரு தோழர்கள் தான் அன்சாரி சஹாபாக்கள். யாரும் இந்த மாதிரி உலகத்தில் செய்துள்ள முடியாது. இன்னைக்கு நம்ம நாட்டிலேயே இலங்கை அகதிகளுக்கு எவ்வளவு அவதிகள் படுறாங்க. இலங்கை அகதிகள் ஒவ்வொரு நாட்டிலையும் அகதிகள் எவ்வளவு பெரிய சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் அன்சாரிகள் அதற்கு இடமே கொடுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போர்ல ஒரு சஹாபி நொண்டி நொண்டி போவாங்க. அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு பத்ர் போர்ல பாக்கியம் கிடைக்கல, எனக்கு வந்து உஹதுல கண்டிப்பா எனக்கு இங்க அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். சரி சரி கொடுத்துருவாங்க. அப்ப கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இதுல நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், அந்த சொர்க்கத்திற்கு நான் நொண்டி நொண்டி தான் போகணும், நொண்டி நொண்டி தான் போகணும். அப்ப அல்லாஹ் கேட்கணும், நான் உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி நான் நான் இந்த காலோட தான் நான் தியாகம் செய்தேன், என் உயிரை நான் தியாகம் செய்தேன் நான் சொல்லணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சரின்னுவாங்க. அதே மாதிரி போவார், அதே மாதிரி ஷஹீதாக்கப்படுவார். அவருக்கு யாரை முஹாஜிரின் சஹாபி ஒருத்தரை வந்து இது சகோதரராக ஆக்கி வைத்தார்களோ அவரும் அந்த போரில் கொல்லப்படுவார். ரெண்டு பேரையுமே ஒரே கபரில் அடக்கப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் ரெண்டு பேரும் சகோதரர்களாக இருந்தார்கள், கபரிலேயும் ரெண்டு பேரும் சகோதரர்களாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமை பொங்க பேசினார்கள். இவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஒரு சஹாபி இருந்தாங்க, அவங்க பேரு அனஸ் இப்னு நதர். அவங்க பேரு அனஸ் இப்னு நதர்.
பத்ரு போர்ல கலந்துக்கல, உஹது போர்ல கலந்து கலந்துக்கிறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான பாதிப்பு அதிகமாக ஏற்பட்டுச்சு. நம்மளுக்கெல்லாம் தெரியும், சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அத்துமீறலை சில தவறு செஞ்சாங்க. அதன் காரணமாக மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அதில் ஷஹீதாக்கப்படுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஷஹீதாக்கப்படுறாங்க. இப்ப அந்த நேரத்துல இந்த அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல கொல்லப்பட்டுட்டாங்க கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. காஃபிர்கள், மக்கத்து காஃபிர்கள் பொருளை கிளப்பி விட்டாங்க. இந்த கேட்ட உடனே எல்லா சஹாபாக்களும் அப்படியே நிலை குலைந்து போயிட்டாங்க. இந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, டக்குன்னு தன்னுடைய குதிரை இருந்தவாறு ஒரு துவா ஒன்று செய்யறாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஅ்ததிரு இலைக்க மிம்மா ஸனஅ ஹாஉலாய், இந்த முஸ்லிம்கள் சில தவறின் காரணமாக சில சில விஷயத்திற்காக தவறு செய்து விட்டார்கள், அதனால் நான் உங்களிடத்தில் நான் மன்னிப்பு தேடிக் கொள்கிறேன் மன்னிப்பு தேடிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. இந்த அப்ரவுலை இலைக்க மிம்மா ஜாஅ பிஹி அல் முஷ்ரிகூன், இந்த முஷ்ரிக்கீன்களிடத்தில் நான் சந்தித்து மிகப்பெரிய போராட்டத்தை நான் போராட்டம் செய்ய போகிறேன் என்று அவங்க களத்தில் குதிச்சாங்க தன்னந்தனியாக. அந்த நேரத்துல சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா, இவங்க யாருன்னா குறைஷி, அதாவது அன்சாரிகளுடைய தலைவர், அன்சாரிகளுடைய தலைவர் இவங்க அந்த நேரத்துல வர்றாங்க, கேட்கிறாங்க, என்ன சஅது, யா சஅது, ஐன யா சஅது, எங்கே போகிறீர்? இன்னி அஜிது ரீஹ ஜன்னத தூன உஹது, உஹதை நோக்கி சொர்க்கத்துடைய நறுமணத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், நான் சொர்க்கத்தை நாடி போகிறேன் சஅதே என்று சொல்லி போய் அவர்கள் கடைசியிலே ஷஹீதாக்கப்படுறாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, போரெல்லாம் முடிஞ்சு போச்சு, இவருடைய ஜடலத்தை போய் நாங்க தேடி தேடி பார்த்தோம் தேடி பார்த்தோம் அல்லாஹு அக்பர், இவருடைய உடம்புல கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட வாளுடைய காயங்கள் இருக்கு. எண்பதுக்கும் மேற்பட்ட வாளுடைய காயங்கள், அம்புகளுடைய காயங்கள் இவருடைய உடம்பிலே சல்லடை சல்லடையாக மாறிவிட்டது, என்னால் அடையாளமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்ட்டு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த இஸ்லாத்திற்காக அப்படி செஞ்சிருப்பாங்க.
ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களம் முடிந்த பொழுது கேட்டு விடுறாங்க, எங்கப்பா நம்முடைய தோழர் ஆளை காணுமே என்று சொல்லிட்டு. அந்த ஷஹீதாக்கி கடக்கக்கூடிய அந்த ஜடலத்துல போய் பாருங்க, அவருடைய உடம்பு எப்படி இருக்குதா இருந்தது. போனா அந்த குற்றியூரும் கொலையுருமாக கிடக்கிறது. அப்ப தேடி போன அந்த சஹாபிகள் சொன்னாங்க, நான் சொர்க்கத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், சொர்க்கம் என் கண்ணுக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறது. நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் போய் எனக்கு சலாம், நான் சலாம் சொன்னதாக, எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை வாங்கி தந்த அந்த நாயகத்திற்கு என்னுடைய சலாத்தை எடுத்து சொல். மின்னி அஸ்ஸலாமு அலைக்கும், என்னுடைய சலா என்னிடத்திலிருந்து சலாம் எடுத்து வை. எடுத்து வச்சு விட்டு ஒட்டுமொத்த அன்சாரி மதினத்துவாசிகளுக்கும் ஒரு உபதேசத்தை நான் சொல்லுகிறேன், அதை மதினத்துவாசிகளுக்கு நீ போய் சொல். என்ன தெரியுமா? கண் சிமிட்டும் நேரம் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்தில் மறுமையை நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு எந்த சந்தர்ப்பமும் கிடையாது. இந்த வாசகத்தை அன்சாரிகளுக்கு போய் சொல்லிவிடு. அன்சாரிகள் அந்த அளவுக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். நாயகத்திற்கு கண் சிமிட்டும் நேரம் கூட ஒரு தீ யாரும் நினைத்து விடக்கூடாது, முழுமையான பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்று அன்சாரிகள் குற்றியரும் குறையுருமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அன்சாரி சஹாபாக்கள் சொன்னதை வரலாற்று நம்ம பார்க்கிறோம். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருப்பார், எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருப்பார். சரி, யார் இந்த அன்சாரிகள்? யார் இந்த அன்சாரிகள்? ரெண்டு விதமான சம்பவங்கள் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னைக்கு ஓதக்கூடிய அந்த ஆயத்துல வரும் சூரத்து துஹான்ல துப்பா கௌமு துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அரசரை பத்தி அல்லாஹ் சொல்லுவான். இவர் யார் அப்படின்னா யமன் தேசத்தை ஆட்சி செய்த ஒரு மன்னர். யமன் தேசத்தில் ஆட்சி செய்யக்கூடியவருக்கு துப்பா என்று சொல்றது, துப்பா அப்படின்னு சொல்றது. பாரசீக மன்னருடைய ஆட்சி செய்யக்கூடியவங்களுக்கு வந்து கைசர் அப்படின்னு சொல்றது. ரோம் நாட்டு மன்னர்களுக்கு கிஸ்ரா என்று பட்ட பேர் சொல்லுவாங்க. எகிப்து நாட்டு மன்னர்களுக்கு வந்து ஃபிரௌன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் ஃபிரௌன் ஆட்சியாளர் அவங்க அசல் பேரு அது கிடையாது. ஃபிரௌன் என்று ஆட்சியாளர்களுக்கு பட்டப்பெயராக அவங்க சொல்றது. அந்த நாட்டுல ஒரு பட்டப்பெயரை சொல்றது. நம்ம எப்படி முதலமைச்சர், முதல் மந்திரி அப்படி எம்எல்ஏ அப்படி எப்படி பெருமையா சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி அரசர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை துப்பா, யமன் நாட்டு அரசர்களுக்கு சொல்றது. அந்த யமன் நாடு வந்து ஒரு காலத்துல கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம் இது. மிகப்பெரிய செழிச்செழிப்பில் வாழக்கூடிய ஒரு நாடாக இருந்தது அந்த யமன் நாடு என்பது. இவர் என்ன செய்கிறார்? மக்காவுக்கு வருகிறார். ஒரு பெரிய பட்டாளத்தோடு தன்னுடைய செல்வத்தோடு வருகிறார். இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த மக்காவை இடித்து விட்டு அந்த நாட்டு பெண்களை எல்லாம் அடிமையாக்கணுங்கிற எண்ணத்துல வரல. எண்ணத்துல வந்து மக்காவில் ஒரு இடத்துல இருக்கும் போது ஒரு விதமான நோய்கள் ஏற்பட்டு போயிடுச்சு. ஒரு விதமான நோய்கள் ஏற்பட்டு போயிடுச்சு. காலரா, அரிப்பு, இந்த மாதிரி நோய் ஏற்பட்டு போன உடனே அப்போ தன்னுடைய அறிஞர்கள்ட்ட கேட்கிறார். அவருடைய படைகளை மட்டும் ரெண்டாயிரம் அறிஞர்கள் இருக்கிறாங்க. படித்த மேதைகள், வேதத்தை படித்து வருகிற அறிஞர்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரம் பேர் கேட்கிறார், ஏன் நம்மளுக்கு இவ்வளவு பெரிய சோதனை ஏற்படுது? இப்ப அவங்க சொன்னாங்க, அரசரே, நீங்கள் அந்த நோக்கம் தப்பான நோக்கம். இது வந்து அல்லாஹுடைய ஆலயம், இது அல்லாஹுடைய ஆலயம். இதை சுற்றி உள்ள மக்கள் வந்து பாதுகாப்பான ஒரு இடத்தில் இருக்கிறாங்க. அவர்களை இந்த இடத்தில் இடித்து விட்டு அவர்களை நீங்கள் அடிமையாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த எண்ணத்தை முதல்ல கைவிடுங்க, அப்பொழுதுதான் உங்களுக்கு இதுல சுமூகம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அவர் மனசு மாறி இந்த எண்ணத்தை கைவிட்டுறாரு. எண்ணத்தை கைவிட்டுட்டு அவரு மக்காவின் மீது ஒரு நல்ல எண்ணம் கொண்டு அவர் வந்துடுறாரு. வந்து கிட்டத்தட்ட இப்பொழுது மதீனாவில் இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த இடத்துல வந்து அப்படியே தங்குறாங்க. தங்கும்போது அப்ப அந்த அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால், பிற்காலத்தில் அஹ்மத் என்று ஒரு நபி வருவார். அந்த நபி ஹிஜ்ரத் செஞ்சு இந்த இடத்துல தான் வந்து தங்குவார், இந்த இடத்துல தான் வந்து தங்குவார் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடம் இந்த இடம் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அப்படி அவர் என்ன செய்தாருன்னா, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொள்கிறார். ஈமான் கொண்டு கிட்டத்தட்ட நானூறு அறிஞர்களை அந்த ஊர்ல வாழ வைக்கிறார். நானூறு அறிஞர்களை அந்த ஊர்ல வாழ வைத்து அவர்களுக்கு ஒரு குடும்பம் வேணும் இல்ல, நானூறு அடிமை பெண்களை, அழகான அடிமை பெண்களை விலைக்கு வாங்கி அந்த பெண்களை எல்லாம் உரிமை விட்டு எல்லா ஒவ்வொரு ஆட்களுக்கும் திருமணம் முடிச்சு வைக்கிறார். திருமணம் முடிச்சு வச்சு ஒரு வீட்டையும் ஒரு கடிதத்தையும் ஒரு வீட்டையும் ஒரு கடிதத்தையும் எழுதி, இதை வந்து பிற்காலத்தில் முஹம்மது என்ற மனிதர் வந்தால் இதை என்னுடைய என்னுடைய சன்மானமாக இதை நீங்கள் கொடுக்க வேண்டும், என்னுடைய சன்மானமாக இதை நீங்கள் கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த வீட்டையும் ஒரு கடிதத்தையும் கொடுத்து அந்த கடிதத்துல முத்திரை குத்தப்பட்டு கொடுத்துறது. கடைசியில் அந்த கடிதம் வந்து பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைக்கு வந்துருது. அதுல எழுதப்பட்டிருந்த வாசகம் என்ன அப்படின்னு சொன்னா, முகம்மது அவர்களே, நான் உங்களை கொண்டு ஈமான் கொள்கிறேன், உங்களை நீங்கள் யாரை கடவுளாக ஏற்ப ஏற்ப வணங்குகிறீர்களோ அவர்களை அவரை கொண்டு நான் ஈமான் கொள்கிறேன். நாளை மறுமை நாளையில் எனக்காக வேண்டி நீங்கள் வாதிட வாதிட்டு என்னை சொர்க்கவாசியாக நீங்கள் ஆக்க வேண்டும் என்று அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த அது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில பின்னால கிடைச்சிச்சு. இப்போ இந்த நானூறு பேர் அந்த ஊர்ல வாழ்றாங்க.
ஒரு வருட காலம் அந்த அரசர் அங்கேயே தங்கி இருந்து விட்டு, நான் உயிரோடு இருக்கும் வரை அவர் வந்தால் நான் அவருடைய அமைச்சராக நான் இருப்பேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு வருடம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் போயிருக்கார். கிட்டத்தட்ட நானூறு பேர் அங்கே இருந்து அதிலிருந்து அப்படியே மக்கள் உற்பத்தியாக உற்பத்தியாகி கடைசியில அது யாரு கையில வருது அப்படின்னு சொன்னா, ஹதரத் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டு, அவங்க வீடு தான், அவங்க தங்கி இருக்க வீடு தான் யாரு கொடுத்த வீடு? அந்த துப்பா மன்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த வீடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு அந்த ஒட்டகத்தை விட்டாங்க. இந்த ஒட்டகம் எங்கே போய் இருக்கிறதோ அதுதான் என்னுடைய இடம் அப்படின்னு. அந்த ஒட்டகம் நேரா யார் இடத்துல போயிருந்துச்சு? ஹதரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுல போயிருந்துச்சு. அப்ப அய்யூப் ஹதரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அந்த கடிதத்தை வந்து கொடுக்குறாங்க. அலி ரலியல்லாஹு கொடுத்து இந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு, ஏன்னா அந்த காலத்து மொழி அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அதை கடைசியில் யமன் நாட்டுக்காரரை வச்சு அதை படிக்க வச்சு தெரிந்து கொண்டார்கள் என்பதான் வரலாற்று. இது ஒரு வரலாறு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீடு வந்து அவங்க கொடுத்ததல்ல, துப்பை என்ற அரசர் தன்னுடைய அன்பளிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த வீடு. ரெண்டாவது என்னன்னா, அந்த அன்சாரிகள் எப்படி வந்தாங்க அங்க அப்படின்னு சொல்லிட்டு கிதாபுகள்ல பார்க்கும்போது, யமன் நாட்டுல ரெண்டு யூத, அதாவது ரெண்டு கிளை இருந்தது, அவுஸ் ஹஸ்ரஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளை. எங்க ரெண்டு பேரும் அங்க வாழ்றதுக்கு ரெண்டு பேரும் அங்க, அதாவது சின்னப்பா மக்கள் பெரியப்பா மக்கள் பங்காளிகள் வர வேண்டும். அவுஸ் என்ற ஒரு கோத்திரம், ஹஸ்ரஜ் என்ற ஒரு கோத்திரம். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, சரி நம்மளால அந்த ஊர்ல இருக்க முடியல, பஞ்சம் பட்டினியா இருக்கிற ரெண்டு பேரும் வேற ஊருக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து என்ன செய்யணும், நேரா வர்றாங்க. வந்த இடத்துல இந்த யஸ்ரிபு, அப்போ வந்து யஸ்ரிபு தான் அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகுதான் மதீனாண்டு பேரை மாத்தணும். மதீனத்து நபவி, என்னுடைய பட்டணம், நபியுடைய பட்டணம்னு மாத்தினாங்க. அப்போ மதீனாவுக்கு அந்த யஸ்ரிபுக்கு வந்த பிறகு அங்கு யூதர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க, யூதர்கள் தான் அங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த சமூகமும் அங்க வந்துடுச்சு. ஒட்டுமொத்த சமூகமும் வந்த பிறகு அப்ப யூதர்கள் கேட்கிறாங்க, என்னப்பா நீங்க எங்க இருந்து வர்றீங்க, இந்த இந்த ஊர்ல வந்து அடைக்கலம் போட்டுட்டீங்க, என்ன காரணம்? இந்த மாதிரி அவங்க விவரத்தை சொல்றாங்க, நாங்க எந்த நாட்டுக்காரவங்க, எங்களுக்கு அங்க சரியான போதுமான வசதி வாய்ப்பு இல்லை, நாங்க இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா இங்க இருக்கலாம், அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க, உங்களுடைய பெண்கள், உங்க கோத்திரத்தில் உள்ள பெண்களுக்கு யாருக்காவது திருமணம் முடித்தால் அந்த முதல் இரவு யூதர்களுடைய பாதிரிமார்கள் அறிஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க இடத்துல தான் கழிக்கணும். அந்த முதல் இரவு அவங்கள்ட்ட தான் கழிச்சு கழிக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய உங்களுடைய கணவன்மார்களுக்கு அந்த பெண் சொந்தமாகுவாள் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. சரி, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அங்கே இருந்துடுறாங்க. இருந்து ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு திருமணம் முதல் திருமணம் நடக்குது. திருமணம் முடிந்த போது அந்த முதல் நாள் இரவு அந்த யூதரத்தை அனுப்ப போகும்போது அந்த பெண் தன்னுடைய முகத்தை தூக்கி அந்த ஹவுஸ் ஹசரத்துடைய கோத்திரத்தை தன்னுடைய கோத்திரத்தை கேட்கிறாங்கல்ல, நீங்களெல்லாம் ஒரு ஆம்பளையா, நீங்களெல்லாம் ஒரு ஆம்பளையா, கட்டின மனைவியை இன்னொருவரின் கண்ணுக்கு முன்னாலே நீங்கள் தாரவாக்கு கொடுக்கிறீர்களே, நீங்களெல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் உங்களுக்கு ரோசமே ஏற்படுது. ஆஹா, என்னடா இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மத்திய அனுப்பாம வச்சிடுறாங்க. அடுத்த நாள் போர் சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டையில் அவுஸ் ஹஸ்ரஜ் கோத்திரத்தார்கள் ஜெயிச்சிடுறாங்க. இப்போ யூதர்கள் அங்கே அடிபணிந்து போற அவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு போயிடுது. இப்பதான் சொல்றாங்க, இந்த இடத்தை விட்டு எங்களை வெளியாக்கி விடாதீர்கள், இந்த இடத்தில் பிற்காலத்தில் அகமது என்ற ஒரு நபி வருவார் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அதுவரை நாங்கள் இங்கே இருந்து கொள்கிறோம், உங்களுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாங்க. இப்ப இந்த இந்த ரெண்டு கூட்டம் தான் அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற கூட்டம் தான் அன்சாரி சஹாபாக்களாக மாறுறாங்க. அன்சாரி சஹாபாக்களாக மாறுறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யாரு தலைவராக இருந்தாங்கன்னா, ஒருத்தவங்க சஅத் இப்னு முஆத், அவுஸ் அவுஸ் கிடையாது, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும், ஹஸ்ரஜ் கிளையாருக்கு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தலைவராக அங்கு வந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அன்சாரிகளுக்கு அன்சாரிகளாக இருந்து தோள் கொடுத்தவர்கள். இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்ன பிறகுதான் பத்ர் களத்திற்கே போய் அந்த வெற்றியை கண்டார்கள் என்று வரலாறு சொல்கிறார். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா முப்பது வயசுல இஸ்லாத்துல வந்தாங்க. முப்பது வயசுல இஸ்லாத்துக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசுல மரணித்து போறாங்க. முப்பத்தி ஏழு வயசுல மரணித்து போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய ஜனாசாவுக்கு போகும்போது காலை தூக்கி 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 போறாங்க. அப்படி இந்த கால் பெருவரல நடந்து நடந்து போறாங்க. என்ன ஏன் இப்படி வர்றீங்கன்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. எழுபதினாயிரம் மலக்குமார்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஜனாசாவில் வந்து கலந்திருக்கிறார்கள். கூட்ட நெரிசல்ல என்னால நடக்க முடியல, நான் அதனால நான் பெருவரில் நடந்து வருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷே இவருடைய மரணத்திற்காக சந்தோஷத்தில் ஒரு குலுங்கு குலுங்கியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எவ்வளவு பெரிய உயர்ந்த சஹாபாக்கள் அன்சாரிகள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த உயர்தரமான சஹாபாக்களை நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். அவர்களை நாம் பின்பற்றி வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. நாளை மறுமையில் அவர்களோடு சேர்ந்து வாழும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.